மகளிருக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் வகையில் சேலம் மாநகர காவல்துறை சார்பில் பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மாநகர காவல் எல்லைக்குட்பட்ட அனைத்து கல்லூரிகளுக்கும் தனித்தனியே போலீஸ் அக்கா திட்டத்தின் கீழ் பெண் காவல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு மாணவிகளுடன் கலந்து பேசி வருகின்றனர். இதனிடையே மகளிருக்கான உதவி எண் 181 குறித்த தகவல்களை பொதுமக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரிடமும் கொண்டு சேர்க்கும் வகையில் சேலம் மாநகர காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு நடைபயண நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சேலம் மகாத்மா காந்தி விளையாட்டு மைதானத்திலிருந்து நடைபெற்ற விழிப்புணர்வு நடைபயணத்தை மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி, மாநகர காவல் ஆணையர் பிரவீன்குமார் அபிநபு ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதனையடுத்து விழிப்புணர்வு நடைபயணம் வின்சென்ட், காந்தி சாலை, ராமகிருஷ்ணா சாலை வழியாக 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்றது. விழிப்புணர்வு நடைபயணத்தில் மாநகர காவல்துறை அதிகாரிகள், பெண் போலீசார், போலீஸ் அக்கா திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், கல்லூரி மாணவிகள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழிப்புணர்வு வாசகங்கள் அச்சிடப்பட்டிருந்த டி ஷர்ட் அணிந்தபடி நூற்றுக்கணக்கானோர் இந்த விழிப்புணர்வு நடைபயணத்தில் கலந்து கொண்டனர். பெண்கள் தங்களுக்கு உதவி தேவைப்படும் போது 181 எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என மாநகர காவல் ஆணையாளர் பிரவீன்குமார் அபிநபு தெரிவித்தார்.
தயக்கம் இல்லாமல் அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் காவல்துறை அணுகலாம். அதுக்கு வந்து காவல் உதவி செயலி, 181 ஹெல்ப்லைன் போன்ற இது பயன்படுத்திக்கலாம். அவங்களுக்கு தேவையான சர்வீசஸ் அவங்க டோர் ஸ்டெப்பில் வந்து டெலிவர் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு பாதுகாப்பாக பார்த்துக்கொள்ளப்படும்ன்றது அவங்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு போகிறது என்னுடைய நோக்கம்.
குற்ற நிகழ்வுகள் எதுவும் நடக்காமல் இருக்க காவல்துறை எடுத்துள்ள முயற்சி வரவேற்புக்குரியது என்கிறார் விழிப்புணர்வு நடைபயணத்தில் பங்கேற்ற சுமதி ஸ்ரீ.
இன்றைக்கி எல்லாமே ஆண்களுக்கு இணையாக வந்து பெண்களும் எல்லா இதுலேயும் செயல்பட்டுட்டு வராங்க. அந்த மாதிரி இருக்கிற தருணத்தில் எல்லா இடத்துலையுமே பாதுகாப்பும் இருக்கணும், பெண்களுக்கு சம உரிமையும் இருக்கணுங்கிறத நாங்கள் இதை வலியுறுத்துறோம்.
காவல் உதவி செயலி உள்ளிட்ட மகளிருக்கான விழிப்புணர்வு தகவல்களை அனைத்து தரப்பினரிடமும் கொண்டு சேர்க்கும் வகையில் நடைபெற்ற இந்த நடைபயணம் பொதுமக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.